அன்பிற்கினிய நண்பர்களே, இனி தமிழ்நாட்டில் தனியாய் யாரும் வெல்ல முடியாது என்கிற தலைப்பில் என் கருத்துக்களை உங்கள் முன்னால் வைக்கிறேன். ஒரு பாராளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்து ஒரு குறிப்பிட்ட இயக்கம் மாபெரும் வெற்றியை அடைந்து ஏனைய அத்தனை பேரும் தோற்றுவிட்ட பிறகு அது கற்றுக் கொடுக்கிற படிப்பினைகளை நாம் மனதில் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது தவிர்க்க முடியாது. அப்படி என்ன பாடங்களை இது கற்றுக் கொடுத்திருக்கிறது? 2024 பாராளுமன்ற தேர்தலுடைய முடிவுகள் தமிழ்நாட்டை பொறுத்தவரை என்னவெல்லாம் நமக்கு கற்பித்திருக்கிறது, என்னவெல்லாம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆராய்வோம். அப்படி நான் ஆராய்ந்ததனுடைய கருத்து தான் இனி தமிழ்நாட்டில் யாரும் தனியாக நின்று வெல்ல இயலாது என்பது. இதை தொலைக்காட்சியிலும் சொல்லியிருக்கிறேன், இந்த சுமித்ராவின் யூடியூபிலும் பதிய வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இதை இங்கே பதிவிடுகிறேன். தமிழ்நாட்டில் ஒரு 10 சிறிய கட்சிகள், 8 சிறிய கட்சிகள் குறைந்தது ஓரளவுக்கு வாக்கு வங்கி உள்ளவர்கள். அது பாராளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் என்பதை பொறுத்து சற்று கூடலாம் குறையலாம். ஆனால் 8 சின்ன கட்சிகள் இங்கு வாக்கு வங்கியை வைத்திருக்கிறார்கள் என்பது உண்மை. அந்த 8ஐ பிறகு பார்ப்போம். 2 திராவிட கட்சிகள், திராவிட முன்னேற்றக் கழகம் ஒன்று, அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இன்னொன்று. இந்த 2 பேருக்கும் அவர்கள் சின்னமும் பழையது, மக்கள் மத்தியிலே நன்றாக அறிமுகமான சின்னம் ஒன்று பேரறிஞர் அண்ணா அவர்களாலும் மற்றொன்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களாலும் மக்களிடையே பிரபலப்படுத்தப்பட்ட சின்னங்கள். எனவே 2 சின்னங்களும் பிரபலம், 2 மாநில கட்சிகளை பொறுத்தவரை.
அகில இந்திய கட்சியை பொறுத்தவரை காங்கிரஸ் கட்சி ஒரு பாரம்பரியமான வாக்கு வங்கி வைத்திருக்கிறது என்பதை மறுப்பதற்கில்லை. அவர்களுக்கும் ஒரு குறிப்பிடத்தக்க சதவிகிதம் தமிழ்நாட்டில் வாக்குகள் இருக்கின்றன. அந்த வாக்குகளை வைத்து வெல்லுவார்களா என்னால் பதில் சொல்ல இயலவில்லை. ஆனால் அந்த வாக்குகள் இல்லாமல் இன்னொருவர் வெல்லுவது கஷ்டம் என்றும், ஒருவர் வெல்லுவதற்கு அந்த வாக்குகள் தேவைப்படுகிறது என்றும் நான் முற்றும் கருதுகிறேன். கிட்டத்தட்ட இன்றைய தேதியில் 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அவர்களுடைய ஸ்டேட்டஸும் அதுதான். அவர்களை புறந்தள்ளவும் முடியாது, எதிர்க்கவும் முடியாது, அருகே வைத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. அது மாநில தேர்தலா, மத்திய பாராளுமன்றத்துக்கான தேர்தலா, அல்லது அது உள்ளாட்சி தேர்தலா என்பதை பொறுத்து பாஜகவினுடைய வாக்கு சதவிகிதம் மாறக்கூடும். இது இல்லாமல் 8 சின்ன சின்ன கட்சிகள், 2 கம்யூனிஸ்ட் கட்சிகள், தேமுதிக, வைகோவின் கட்சி, முஸ்லிம் கட்சிகள் 2 பிரிவாக குறைந்திருக்கிறார்கள். வேல்முருகன் போன்றவர்கள், கொங்கு நாடு கட்சி, இப்படி ஒரு 8 கட்சிகள் அவர்களையும் புறக்கணிக்க இயலாது என்பதுதான் நாம் மனதில் இருத்துக்கொள்ள வேண்டிய கட்டளை. அவர்களும் இருக்கிறார்கள். ஒருவருடைய வெற்றி அல்லது தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய பெரும் அளவு அவர்களால் முடியும். அது மாநில கட்சிக்கும் பொருந்தும், மத்திய கட்சிக்கும் பொருந்தும். இப்போது நடிகர் திரு விஜய் கட்சியை ஆரம்பித்து விட்டார். 11/6 முழுவதுமாக அது பதிவு செய்து அதற்கு ஒரு அங்கீகாரம் தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்படவும் இருக்கிறது. அவர்களையும் புறந்தள்ளிவிட முடியாது. அந்த நடிகர், கதாநாயக நடிகர் வயதாகிவிட்டது. பெரும் பொருட்செலவில் எடுக்கிற படங்கள் மட்டுமே ஓடுகிறது. அந்த பெரும் பொருட்செலவில் எடுக்கப்படுகிற படங்கள் தோற்றுவிடுமானால் பெரும் தோல்வியை, பொருளாதார பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதனால் படத்தயாரிப்பாளர்கள் அவரை வைத்து எடுக்கிற போது கொஞ்சம் தயங்குகிறார்கள் என்பது உண்மை. அவருக்கு கொடுக்க வேண்டிய தொகையும் மிக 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 அதிகமான தொகை. எனவே அவருக்கு அரசியலில் ருசி வந்துவிட்டது. சின்ன சின்ன தேர்தலில் ஒன்றிரண்டில் தன்னுடைய ரசிகர்களை நிற்க வைத்து எப்படி இருக்கிறது என்று தேர்தலை உரசி பார்த்து விட்டார். அவரும் தயாராகிவிட்டார். இதுதான் தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம். சில விஷயங்களை நாம் மிகுந்த கூர்மையோடு மனதில் வாங்கிக் கொள்ள வேண்டும். திராவிட கட்சிகளில் 2, அவைகளை புறந்தள்ள முடியாது. அகில இந்திய கட்சி 2, புறந்தள்ள முடியாது. 8 சின்ன சின்ன கட்சிகள், அவை இந்த எந்த திராவிட கட்சி எந்த அகில இந்திய கட்சியோடு இணைகிறது என்பதை பொறுத்து அந்த 8 சின்ன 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 கட்சிகளும் இங்கு நாளும் அங்கு மூன்றும் பிரிந்து போகும். அதை பற்றி நாம் இப்போது உறுதியான எந்த கருத்தும் சொல்ல இயலாது. இது ஒரு மாநில கட்சியும் ஒரு அகில இந்திய கட்சியும் சேர்ந்தே ஆக வேண்டும். இதையும் தாண்டி இப்போது ஒரு நடிகரின் கட்சி வெற்றி கழகம் வந்திருக்கிறது. தமிழ்நாட்டு பெண்கள் என்னதான் கற்பு கரசிகளாக இருந்தாலும் நடிகர்களை பார்க்கிற போது ஒரு கிளுகிழுப்பு உண்டாகிறது. இது எம்ஜிஆருக்கு பொருந்தும், ஜெய்சங்கருக்கு பொருந்தும், ஜெமினி கணேசனுக்கு காதல் மன்னன் என்றே பெயர் வைத்தார்கள் அவருக்கு. எனவே குறைந்தது ஒன்றிரண்டு வாக்குகளை கையில் வைத்திருக்கிற 2, 4 பிள்ளை பெற்ற பெண்மணி கூட ஒரு கதாநாயக நடிகன் என்றால் அவன் மீது ஒரு சின்ன காதல் எட்டி பார்க்கத்தான் செய்கிறது. எனவே திரு விஜய் அவர்களை ஒதுக்கிவிட இயலாது. இந்த பின்னணியில் அடுத்து என்னவெல்லாம் தமிழ்நாட்டில் நடக்க இருக்கும்? 26 சட்டமன்ற தேர்தல் தள்ளி போகுமா, முன்னாலேயே வருமா என்பதையும் கொஞ்சம் நாம் மனதில் இருத்தி கொள்ள வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டை எளிதாக விட்டுவிட தயாராக இல்லை. அவர்கள் எப்படியாவது தமிழ்நாட்டில் தடம் பதிக்க வேண்டும் என்று முயன்றார்கள், தடம் பதித்து விட்டார்கள். இனி அவர்களை பார்த்து எள்ளி நகையாடுவது என்பது ஒரு அர்த்தமற்ற செயல். இதில் முதல் முதலாக நான் காங்கிரஸை எடுத்துக்கொண்டு அது என்ன செய்யும் என்று நான் ஆராய்கிறேன். அநேகமாக காங்கிரஸ் கட்சி திமுக கூட்டணியில் இருக்காது சட்டமன்ற தேர்தலில். என்னுடைய கணிப்பு தவறாக போகலாம், அது பற்றி வருத்தப்படுவதற்கோ வாழ்த்துவதற்கோ அதில் ஒன்றுமில்லை. செல்வ பெருந்தகை ஒரு 2-3 கட்சிகளை பார்த்தவர். அதை தவிர அவருடைய அரசியலை பற்றி நான் வேறொன்றும் சொல்லவில்லை. அவர் அந்த கட்சியினுடைய தலைவராக வந்திருக்கிறார். அவர் வெளிப்படையாக சொல்லிவிட்டார், 57 ஆண்டு காலமாக நாங்கள் திராவிட கட்சிகளிடம் ஏமாந்து கொண்டிருக்கிறோம். அந்த விதையை தூண்டிவிட்டார், தூவிவிட்டார், ஊன்றிவிட்டார். மிக நிச்சயமாக சந்தேகமில்லாமல் சத்தியமாக அது வளரும். ஒரு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கக்கூடாதா தனக்கு என்கிற எண்ணம் அவர் மனதில் ஒரு கனாவாக எழுந்து 70 mm படமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. எனவே அவர் திமுகவோடு இருக்க மாட்டார்.
திமுகவும் எப்போது மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி அமைக்கவில்லையோ, அமைப்பதற்கான வாய்ப்புகள் 5 கட்சிகளை ஒன்றாக இணைத்தே மோடி இவ்வளவு சிரமப்பட வேண்டியிருந்தால் ஆட்சி அமைக்க 20 கட்சிகளை ஒன்றாக்கி ஒரு ஆட்சி அமைப்பு என்பது கனவில் மட்டுமே முடியும். அதற்கான அனுபவமும் திறமையும் பொறுமையும் திரு ராகுலுக்கு கிடையாது. உடல்நிலை அந்த அம்மையாருக்கு, அவரின் தாயாருக்கு இல்லை. எனவே திமுகவை பொறுத்தவரை நாங்கள் மத்திய அரசை பகைத்து கொள்ள தயாராக இல்லை. ஒவ்வொரு விஷயத்தை பொறுத்தும் அந்த விஷயத்தின் அடிப்படையிலே சரி தவறு என்று மத்திய அரசை நாங்கள் ஆதரிப்போம் அல்லது எதிர்ப்போம் என்று கொஞ்சம் இப்போது இருக்கிற இடத்திலிருந்து ஒரு 10 அடி இறங்கி வருவார்கள். நிச்சயமாக நடக்கும். நாங்கள் எல்லோரையும் எப்போதும் எதிர்த்து கொண்டே இருக்க மாட்டோம். நல்லது செய்தால் பாராட்டுவோம், கைதட்டுவோம், கூட இருப்போம், கொடி பிடிப்போம். என்ன தவறு? நடப்பது இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் தானே என்று கலைஞரின் மகன் திரு ஸ்டாலின் மிக விரைவில் அறிக்கை வெளியிடுவார். அது பாஜகவை சாந்தப்படுத்துமா எனக்கு தெரியாது. சூழ்நிலையை பொறுத்துத்தான் அதை நாம் பார்க்க வேண்டும். இன்று பதில் சொல்லக்கூடிய வாய்ப்பு இல்லை. ஒருவேளை பாமகவும் அதிமுகவும் ஒன்றாக நிற்கக்கூடிய வாய்ப்பில்லை என்று, ஒட்டும் இல்லை உறவும் இல்லை என்று திரு எடப்பாடி பழனிசாமி செப்டம்பர் 2023 தெரிவித்தார் அல்லவா, அது தொடருமானால் அவர்கள் அதிமுக காங்கிரஸோடு ஒரு கூட்டணி அமைக்க வேண்டிய கட்டாயம் உருவாகும். ஒரு துணை முதலமைச்சர் பதவி காங்கிரஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குமானால் செல்வ பெருந்தகை திமுக கொடுத்தாலும் வாங்கிக் கொள்ளுவார், அண்ணா திமுக கொடுத்தாலும் வாங்கிக் கொள்ளுவார், தயாராகி விடுவார். கொஞ்சம் செலவு செய்யக்கூட அவரிடம் பணம் வைத்திருக்கிறார், பணம் இருக்கிறது, முடியும். அநேகமாக காங்கிரஸ் திமுகவிலிருந்து கழட்டி கொண்டு வந்து இன்னும் சில மாதங்களில் அதிமுகவை ஆதரிக்கலாம்.
அப்படி அதிமுகவை அவர்கள் ஆதரித்தாலும் வெற்றி கழகம் என்ன செய்யும் என்று பார்க்க வேண்டும். வெற்றி கழகம் அநேகமாக ஒரு மாநில கட்சியோடு கூட்டு சேருவதற்கு வாய்ப்பு குறைவு, அரிது. அவர்கள் வெற்றி கழகம், விஜயனுடைய கழகம் ஒரு அகில இந்திய கட்சியோடு தான் சேர வேண்டும். அவர்கள் மாநிலத்திலே முதலமைச்சர் பதவி விஜய்க்கு கொடுத்துவிட்டு செகண்ட் ஃபீல்ட் இரண்டாவது இடத்திற்குத்தான் அவர்களை உட்கார வைக்க முடியும் என்று திரு விஜய் கருதுவார். அந்த அடிப்படையில் அவர் ஒரு அகில இந்திய கட்சியோடு தான் கூட்டு வைப்பார். ஒருவேளை காங்கிரசும் அதிமுகவும் நெருங்கி விடுமானால் திரு விஜய் பாஜகவோடு கூட்டு வைப்பதில் எந்தவித சந்தேகமும் ஐயமும் இரண்டாம் கருத்தும் யாருக்கும் தேவையில்லை. இதை பொறுத்துத்தான் இந்த சின்ன சின்ன 7-8 கட்சிகள் யாரோடு போகிறார்கள் என்று பார்க்க வேண்டும். திமுகவோடு இன்றைக்கு இருக்கிற கட்சிகளில் பாதி கட்சிகள் ஒன்று அதிமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு வந்துவிடும், அல்லது பாஜக வெற்றிக்கழக கூட்டணிக்கு வந்துவிடும். அடுத்த சட்டமன்ற தேர்தல் எப்போது வந்தாலும் ஒன்று நிச்சயம், யார் வெல்லுவார்கள் என்பதை தேர்தல் நடக்கிற சூழ்நிலை, காலம், மற்ற சுற்றி இருக்கிற காரணிகள், ஒருவேளை மோடி தொடர்வாரா இல்லாமல் போய்விடுவாரா என்பதையும் சேர்த்து அப்போதுதான் அதை கணித்து பதில் சொல்ல இயலும், இப்போது அல்ல. திமுக என்ன செய்யும்? ஒருவேளை திமுகவே காங்கிரசுக்கு துணை முதலமைச்சர் பதவியும் 3 அமைச்சர்களும் தருகிறோம் என்று சொன்னால் அது நம்மை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கக்கூடாது. வெற்றி கழகம் அநேகமாக காங்கிரஸோடோ அல்லது பாஜகவோடோ ஒரு அகில இந்திய கட்சியோடு மட்டும்தான் கூட்டு வைக்கும்.
ஆனால் மூன்று அணியாக நிற்பார்கள் என்று நான் கருதுகிறேன். பாமகவெல்லாம், பாட்டாளி மக்கள் கட்சியெல்லாம் ஒரு பெரிய அளவில் இனி ஒன்றும் செய்ய இயலாது. அவர் திரு ராமதாஸ் தன்னுடைய மகன் அன்புமணி ராமதாஸ், மருமகள் இவர்களுக்கு எதையாவது தன் வாழ்நாளில் செய்ய வேண்டும் என்று துடிக்கிறாரே தவிர ஒரு கடைக்கோடி தொண்டருக்கு அல்ல. எனவே பாமகவுக்கு பெரிய வாய்ப்பிருப்பதாக நான் கருதவில்லை. ஒன்று நிச்சயமாக நான் ஆணித்தரமாக அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறேன், இனி தமிழ்நாட்டில் திமுகவோ அண்ணா திமுகவோ காங்கிரஸோ பாஜகவோ தனியாய் நிற்க இயலாது. மீதியை இன்னொரு பதிவில் பார்ப்போம். நேரம் முடிகிறது. நன்றி.